அனைவருக்கும் வணக்கம். இறையகத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது வேல்மாறல் படிக்கும்போது கவனத்தில் கொள்ள வேண்டியவை டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பகுதி இரண்டு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து என்னன்னா, நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து படிக்கும் பொழுது விரதம் இருக்க வேண்டுமா? அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். போன வாட்டி நான் சொல்லியிருந்தேன், பாடல்கள் வந்து நீங்கள் கூகுளில் பார்த்தேன், நான் லிரிக்ஸ்ன்னு போட்டு பார்த்தாலே, வேல்மாறல் லிரிக்ஸ்ன்னு போட்டு பார்த்தாலே பாடல் வரிகள் வரும். அதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம்னு சொன்னேன். நான் எப்படி எழுதியிருக்கேங்கிறத நான் போன வீடியோவில் போட்டேன், அது சரியாக வரல. அதனால் இப்போ நான் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கேன் தனித்தனியாக, அது திரையில் வரும், நீங்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். நான் வந்து எப்படி நம்ம பேராகிராஃபை திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆக பேராகிராஃபை அதுக்கு நம்பர் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். பதினாறு பாடல்கள் மட்டும் நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் ரிப்பீட் ஆகிறத வந்து அந்த நம்பரை மட்டும் போட்டுட்டு நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் தொடர்ந்து இதை வச்சு படிக்கும் பொழுதே ஒரு தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாட்கள் படிக்கும் பொழுதே உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். அதாவது எப்போ எதுக்கு முன்னாடி எதுக்கு பின்னாடிங்கிறது மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். மொதல் வந்து திருத்தணியில் உதித்தருளும் அந்த வரிகள் வந்து சில புக்கில் வந்து பன்னெண்டு முறைன்னு போட்டிருப்பாங்க. இப்போ யூடியூபர்ஸ் நிறைய பேர் அது தப்பு, இருபது வாட்டி தான் படிக்கணும், ஏன்னா இங்கே முன்னாடி பின்னாடி இருபது இருபது நாற்பது வாட்டி, இடையில அறுபத்தி நாலு வாட்டி வரும், அதனால நூற்றி எட்டு முறை வரும். இடையில அறுபத்தி நாலு சேர்த்தோம்னா நூற்றி நாலு, அதுக்கப்புறம் இடையில திருத்தணியில் உதித்தருளும்ங்கிறது பாடலாகவே வரும், அது ஒரு நாலு வாட்டி வர்றதுனால நூற்றி எட்டுங்கிற கணக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நிறைய இதில் வந்து பன்னெண்டுன்னு தான் போட்டிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எப்படி படித்தாலும் சரி, அதாவது முதல் முறை, அதாவது திருத்தணியில் உதித்தருளும் அந்த முதல் பன்னெண்டு பின்னாடி பன்னெண்டு ஒரு வாட்டி பன்னெண்டு பன்னெண்டு படித்தாலும் அதே பலன்தான், இருபது வாட்டி படித்தாலும் அதே பலன்தான் கடவுள் கொடுப்பாரு. கூட குறைய இருக்கலாம். உங்களால் இருபது முறை படிக்க முடியும்னா படிங்க, பன்னெண்டு முறை தான் படிக்க முடியும்னா அதுவும் தாராளமாக படிங்க. இல்லை எனக்கு வேல்மாற பா வேல்மாறல் பாராயணம் பெருசாக இருக்குது, திருத்தணியில் உதித்தருளும் மட்டுமே நான் நூற்றி எட்டு முறை படிக்கலாம். சிலர் வந்து அதே இருபத்தொன்னுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி படித்தாலும் நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி பலன் அமைகிறதோ அதை பொறுத்து நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது அதை எப்படி சொல்றேன்னா, இப்போ நான் இன்னைக்கு படித்தேன், இன்னைக்கு ஏதோ ஒரு நல்லது நடந்திருக்கு, இந்த மாதிரி மாற்றி படித்தேன், ஆனால் எதுவுமே இல்லையே, மனசு சோர்வாக இருக்குது, ஒன்றும் வித்தியாசம் தெரியல அப்படிங்கிறபோது நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக மாற்றி பார்க்கலாம். அதுதான், வேற ஒன்றுமே இல்லை. எல்லாமே நம் மனதை பொறுத்து தான் நம்ம அமைகிறது. அதே போன்றுதான் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க வேண்டுமா? அதுவும் உங்கள் மனதை பொறுத்து, உங்கள் குடும்ப சூழ்நிலையை பொறுத்து, நீங்கள் சங்கல்பம் எடுப்பதை பொறுத்து தான் நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க. விரதம் இருக்க போறேன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்க குடும்பமா சேர்ந்து இருக்கிறீங்களா இல்லை நீங்க மட்டும் இருக்கீங்களா இருக்கிறீங்களாங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க உங்க குடும்பத்துல உங்க குழந்தைங்க எல்லாமே அசைவம் சாப்பிடவே கூடாது அந்த நாற்பத்தெட்டு நாட்களும் விரதம் இருக்கேன்னு நீங்க சங்கல்பம் எடுத்துக்கொண்டீங்கன்னா.
அதையும் பார்த்துக்கோங்க. உங்கள் குடும்ப குடும்பத்தில் இருக்கவங்க மற்றவங்க குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க, நான் மட்டும் இருந்துக்கிறேன்னா அதுவும் சால சிறந்தது. படிக்கும் வேல்மாறலம் வேல் பா மாறல் பாராயணம் படிக்க போகிற நீங்களே நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க, நீ நான் மட்டும் இருந்துக்கிறேன்னாலும் அதுவும் ஓகே தான். இரண்டாவது என்னன்னா, நான் தான் சமைச்சு கொடுக்க போறேன், என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல, சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து பாராயணம் மட்டும் செய்து கொள்ளுங்கள். மற்றபடி ஆஸ் யூஸ்வல் ரொட்டீனா நீங்க என்ன பண்றீங்களோ அதே பண்ணிக்கலாம். அது எப்படின்னா, காலையில எழுந்ததும் நீங்க பூஜையை முடிச்சுட்டு வழக்கம் போல அவங்க நீங்க எப்படி பூஜை பண்ணுவீங்களோ அதை முடிச்சுட்டு முருகனுக்கு வேல்மாறல் வேல்மாறல் பாராயணம் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆஸ் ஏ ரொட்டீனா நீங்க இப்போ சண்டே நான்வெஜ் எடுக்கிறீங்கன்னா நான்வெஜ் எடுத்து சமைச்சுக்கலாம், அதனாலையும் ஒன்றும் தவறில்லை. நான் வேல்மாறல் மட்டும் படிக்க தொடங்குறேன் அப்படின்னு நீங்க சங்கல்பம் எடுத்துக்கிட்டு நீங்க இதையும் பண்ணலாம். இதுக்கு மேலே எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இரண்டாவது கேள்வி வந்து, வேல்மாறல் படிக்கும்போது வீட்டில் வேல் இருக்க வேண்டுமா? வேல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. முருகனுடைய புகைப்படம் அல்லது சிலை இருந்தாலே போதும். சிலை இல்லை போட்டோ மட்டும்தான் இருக்குன்னாலும் ஓகே தான். அந்த போட்டோல வேல் இருக்கும் இல்லையா, அந்த வேலை நினைத்தே நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். இரண்டாவது என்னன்னா, எங்க வீட்டுல வேலும் இல்லை, புகைப்படமும் இல்லை, சிலையும் இல்லை, நான் இப்பதான் முருகனையே கும்பிட ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாலும் கவலையே இல்லை. உங்க மனசுல முருகன் வந்துட்டார் இல்லையா, அந்த முருகனையே நினைத்து நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். நீங்க வேல்மாறல் பாராயணம் செய்ய செய்ய உங்கள் வீடு தேடி உங்களை தேடியே முருகன் வந்து விடுவார். எப்படியாவது உங்களை முருகன் சிலையோ இல்லது முருகன் படத்தையோ வாங்க வச்சிருவார். அதுதான் இதனுடைய மகிமையே. இரண்டாவது வந்து, நான் முருகன் சிலை வச்சிருக்கேன், புகைப்படம் வச்சிருக்கேன்னா உங்களை எப்படி ஒரு முருகன் ஸ்தலத்துக்கு அழைத்து சென்று விடுவார். அவரை நினைத்தால் மட்டுமே இதையெல்லாம் நடத்த முடியும். அதற்கு நாம் தூய்மையான மனதுடன், அன்பான மனதுடன் எல்லோரிடமும் அன்பு காட்டியே நீங்க என்ன பண்ண
வேல் மாறல் பாராயணம் படிக்க வேண்டும்.
சந்தேகம் வரும். நாற்பத்தெட்டு நாட்களும் நெய்வேத்தியம் வைக்க வேண்டுமா? அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து தம் முருகனுக்கும் தனியாக விளக்கு வைக்க வேண்டுமா? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் அடுத்த பதிவில் நாம் பதிலை காணலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்றவங்களுக்கு உபயோகப்படும் என்று நினைத்தால் மற்றவர்களுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல பதிவுகளை பெறுவதற்கு இன்றைய உங்களை Iraiyagaத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.